உரிய நேரத்தில் அதை அறிவிப்போம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதம் கேப்டனுடைய குரு பூஜை 28ஆம் தேதி. அதற்கு தமிழகம் முழுவதும் இருந்து நம்ம நிர்வாகிகள், தொண்டர்கள், மக்கள் எல்லாம் வர இருக்காங்க. ஸோ அதற்கான ஆயத்த பணிகளை இப்போ நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே நான் சொன்னது போல் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை மிக சிறப்பாக 3 கட்டமாக முடிச்சிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் பூத் கமிட்டிகளை போட்டு BL2 form முடித்து தேமுதிக தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோம். அதே மாதிரி ஜனவரி 9 கடலூரிலே நடக்கின்ற மாநாடுக்கு இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கழக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை கழக நிர்வாகிகள், அணிகள் அத்தனை பேருமே இன்றைக்கி தயாராகிட்டு இருக்காங்க. அதனால் அந்த மாநாடு இப்போ எங்களுடைய அடுத்த இலக்கு. நான் ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் சொன்னது போல் மாநாடில் ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு நிச்சயமாக நாங்கள் வழங்க இருக்கிறோம். அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும், பொங்கல் முடித்த உடனே தை பிறந்தால் வழி பிறக்கும். தமிழ்நாடின் அரசியலுக்குமே வந்து நிச்சயமாக நல்லதொரு வழி பிறக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியா இருக்கட்டும், திமுகவோட இந்தியா கூட்டணியா இருக்கட்டும், தொடர்ந்து அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகள் இருக்காங்க. அவங்களுக்குள்ளே காங்கிரஸ்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம இன்னும் என்ன தனியா இருக்கோமா, இல்லை நம்ம எந்த கூட்டணியில வந்து சேருவதற்கான இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம எந்த இடத்துல அனுகூலங்கள் இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கோமா, எந்த கூட்டணியில எந்த தேமுதிகவுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் கழக மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களோட நாங்கள் டெய்லி டச்சில் இருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் பாருங்கள், இன்னைக்கு கூட ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்திருக்காங்க. அதனால் எங்களுக்குள்ள அந்த டிஸ்கஷன் தேர்தலுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க அவங்க எல்லாரும் பேசுகிறாங்கன்னு, ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான் நான் சொல்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் இருந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கும் கட்சிகளும் மத்தியில் இருக்கும் கட்சிகளும் தோழமை கட்சிகள் தான். அந்த வகையில் எல்லாருமே வந்து இன்னைக்கு தோழமையோடு அந்த நட்புணர்வோடு எல்லாருமே பேசுகிறாங்க, பழகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட்டணி பேச்சை பற்றியோ யாருடன் கூட்டணி அமைப்பது என்பதை பற்றியோ இதுவரைக்கும் தேமுதிக இன்ன வரைக்கும் நாங்கள் அதை வந்து முடிவு எடுக்கலை. உரிய நேரத்தில் நல்ல ஒரு தகவலை உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம்.
இப்ப திமுகல
திரு அண்ணாமலை அடிக்கடி டெல்லி போயிட்டு வந்து விரைவில் எங்க கூட்டணி என்டிஏ கூட்டணி வலுவாகுங்கிறாங்க. கூட்டணிக்கு வந்து தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி உங்களை மையப்படுத்தி சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு உங்களோட பதில்?
அதாங்க, நீங்கள் அவங்க டெல்லிக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அவங்க நிலைப்பாடு அவங்க சொல்கிறாங்க. நான் தான் ஒரே லைனில் சொல்லிட்டேன், எல்லா கட்சியும் எங்களோட தோழமை கட்சிகள் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு ஈவினிங் கூட நாங்கள் வந்து அண்ணன் AK மூர்த்தியோட சன்னோட ரிசப்ஷனுக்கு போகிறோம், அது வேற. அவங்க எல்லாரும் வந்து இன்விடேஷன் கொடுத்தாங்க, நாங்கள் போகிறோம். அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடுல மத்திய அரசுல எல்லாருமே தோழமை கட்சிகள். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த கூட்டணி என்ற அந்த தருணம் இன்னும் தேமுதிகவுக்கு நாங்கள் டைம் எடுத்திருக்கோம். அது மாநாடுக்குள்ளே நிச்சயம் நல்ல ஒரு முடிவு வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த டைமில் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். சரிங்களா?
தொகுதி வாரியா
கட்சி சார்பா தேர்தல் கள பொறுப்பாளர்கள்
ஆமாங்க, நாங்களும் ஏற்கனவே எல்லாமே நாங்கள் அமைச்சு அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், அது மட்டும் இல்லாமல் எங்கள் கழக நிர்வாகிகள் எல்லாருமே களத்தில் தான் இருக்காங்க. இன்னைக்கு நேற்று இல்லை, ஆல்ரெடி ஒரு 1 இயராக இந்த பணி நாங்கள் பண்ணுறோம். அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற 68,000 பூத்துலேயும் நம்மளால் பூத் கமிட்டி அமைக்க முடிஞ்சிருக்கு. BL2 இன்னைக்கு வந்து எல்லா தொகுதிக்கும் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இதுவே நாங்கள் தேர்தலுக்கு ரெடியாக இருக்கும் என்பதற்கான உதாரணம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். யாருடன் கூட்டணி, எத்தனை சீட்டு, எந்த தொகுதி, யார் வேட்பாளர், இது மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லணும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, ஒரு ஜனவரி 9 வரைக்கும் நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். எனவே தலைமைக்கு வந்திருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே என்னோட தலைமை கழகத்தின் சார்பாக நன்றி சொல்கிறோம்.
தேமுதிக வந்து எத்தனை இலக்கத்துல போட்டிடுவாங்க? ஒற்றை இலக்கமா இல்ல இரட்டை இலக்கத்துல போட்டிடுமா இல்ல மூன்று இலக்கங்கள்ல போட்டிடுமா?
ம் ம்
எத்தனை இலக்கத்துல வந்து தேமுதிக வந்து தொகுதியில போட்டியிடும் நாங்க எதிர்பார்க்கிறோம்?
உங்களோட டார்கெட் என்ன மேடம்?
ஏன் டார்கெட்டா?
இலக்கு எத்தனை தொகுதியில தேமுதிக போட்டியிடும் மேடம்?
234 தான் எங்கள் டார்கெட்டு, சரிங்களா? எங்கள் டார்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அதை தான்.